முற்றுகை முற்றுகை முற்றுகை. seeman தம்பிகளின் முற்றுகை. seeman தம்பிகளின் முற்றுகை. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். இடமாற்று, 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 இடமாற்று.
பல தடவை மனு கொடுத்தாச்சு. மக்கள் போராட்டம் தான் ஏன் மூலியமா, நம்ம மன்றத்து மூலியமா, எங்கள் ஊர் சார்பாக, எல்லாத்து சார்பாக மனு கொடுத்தாச்சு. எப்பயுமே இந்த இது எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்கவே இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியாச்சு. எல்லாத்துக்கும் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் முதற்கொண்டு மனு கொடுத்தோம். இன்னும் வந்து இடமே மாற்றல கிடையாது. மாத்திரேன் மாத்திரேன்னு சொல்லிட்டு காலம் தான் கடத்திக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி இன்னும் இடம் மாற்றலை.
தடை செய், தடை செய், தடை செய். இருபத்தி நாலு மணி நேர விற்பனையை, இருபத்தி நாலு மணி நேர விற்பனையை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
ஏற்கனவே கட்டுக்கடங்காத போதைப் பொருள் விற்பனை எல்லாம் நடக்குது. சட்டவிரோதமா பல போதைப் பொருட்கள் விற்பனை செய்யறாங்க, அது நடக்குது. அதனால சமூக குற்றங்கள்ங்கிறது இங்க அதிகமா நடக்குது. அது போக சட்ட சட்டப்பூர்வமாவே இங்க வந்து ஒரு டாஸ்மாக் நடக்குது. அதுவும் காலையில பன்னெண்டு மணிக்கு திறக்கணும், நைட்டு பத்து மணிக்கு மூடணும்னு இருக்கிற வேலையில இருபத்தி நாலு மணி நேரமா ஒரு கடையை நடத்துறாங்கன்னா இவங்க எந்த தைரியத்தில் நடத்துறாங்க? இதை கண்டிப்பா இழுத்து மூடணும், இந்த இடத்த மாத்தணும். இது எங்களுடைய கோரிக்கை. பாருங்க, இங்க பாருங்க, வீட்டுக்காரு குடிக்க வந்திருக்காரு, கடைக்கு வீட்டுக்காரு குடிக்க வந்திருக்காரு. அவங்க வீட்டுக்காரமா போராட வந்திருக்காங்க எங்களோட. அப்ப என்ன பிரச்சனைன்றத பாருங்க, எந்த மாதிரி சிக்கல் இங்க இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த முற்றுகைங்கிறது வெறும் முன்ன இது வரைக்கும் இது முதக்கல் தான். நாங்க நாங்க வச்சுக்கிற மொத படி தான் இது.
மக்கள் குடியை கெடுக்காதே,
மக்கள் குடியை கெடுக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
seeman தம்பிகள் விடமாட்டோம்,
seeman தம்பிகள் விடமாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் ஓய மாட்டோம்,
பிரபாகரன் பிள்ளைகள் ஓய மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். கைப்புள்ளையை வச்சுக்கிட்டு போராட வந்திருக்காங்க தாய்மார்கள். கைப்புள்ளையை வச்சுக்கிட்டு வரக்கூடாத இடத்துக்கு வந்திருக்காங்க, போராட வந்திருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய சிக்கல், எவ்வளவு பெரிய பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்கிறத பாருங்க.
இந்த இடத்த விட மாத்தி குழம்பு கூட வாங்க கடை வீதிக்கு வர மாட்டேன் thambi. நான் வந்து முப்பது வருஷம் ஆகுது, இன்னும் பேரன் பேத்தி எடுத்துல கடை வீதிக்கு வர மாட்டேன். இப்ப என்ன நிலைமையா இருந்தா இங்க வந்து நிப்போம், அதை பாருங்க.
விடியற் காலையில் இருக்காது, கொடுக்காதே, கொடுக்காதே, சாராயத்தை கொடுக்காதே, சாராயத்தை கொடுக்காதே, கெடுக்காதே, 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 கெடுக்காதே. மக்கள் குடியை கெடுக்காதே, மக்கள் குடியை கெடுக்காதே, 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 கெடுக்காதே. மக்கள் குடியை கெடுக்காதே, மக்கள் குடியை கெடுக்காதே. இடமாற்று, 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 உடனடியாக இடமாற்று.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சாலும் காசு கொடுக்க மாட்டாங்க. ஒயின் ஷாப்பு தான் மெயின். குடிச்சிட்டு வந்து எங்கன படுத்து கிடக்குறாங்க, எங்கன சாக்கடைக்குள்ள கிடக்குறாங்க, என்ன விபத்து நடக்குது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த பொண்ணை பாட்டு போறேன், மாப்பிள்ளைய போறேன், நாளைக்கு இந்த போயிட்டு வரேன்றே அன்னைக்கு நைட்டு தனியாக போட்டு செத்து போயிடுறேன். என்ன பண்றது? அதுக்கு பாதிக்கப்படுறது பொண்ணுங்க தான் பாதிக்கப்படுறோம், வேற என்னத்த பாதிக்கப்படுறோம்?
எங்கேயுமே போத பொருள் சர்வசாதாரணமாக இன்னைக்கு இந்த ஆட்சியில் கிடைக்குது. அப்ப நாங்க வந்து போறோம், மக்களுடைய குமுறல் வந்து அதிகமா இருக்கு, நீங்க கூட கேட்க மாட்டீங்களா அப்படின்ற கேள்வி வைக்கும் போது தான் நாங்க வந்து தொடர்ச்சியா மனு கொடுத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். இது அரசு கண்டுக்காது. இதுல கொடுமை என்னன்னா, இந்த கடையை மாத்தி வைங்கன்னு சொல்லி காவல்துறை காவல்துறை மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கு. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்ப இந்த மாவட்ட நிர்வாகம் யாருக்கு கீழே வேலை பார்க்குது? மாவட்ட ஆட்சியர் யாரு? யாரு திமுக கிளை செயலாளராக செயல்படுறாரா? ஏன்னா இங்க சரக்கு விற்கிறதே, கள்ளச்சாராயம் விற்கிறதே திமுக காரங்க தான் விற்கிறாங்க. அவ்வளவு கொடுமை. இத்தனையும் சகிச்சுக்கிட்டு இந்த மக்கள் இப்படி வாழ்றாங்கன்னா இந்த கொடுமை தாங்க முடியாம இந்த போராட்டம். இதை புரிஞ்சுக்கிட்டு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கலன்னா நாளைக்கு இதை விட வீரியமாக தான் இருக்கும். அது நாங்கள் எப்படி ரொம்ப சாத்வீகமாக எல்லாத்தையும் அணுகுவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. அடுத்த வழியும் எங்களுக்கு தெரியும். அதை செய்யறதுக்கு முன்னாடி மாவட்ட நிர்வாகம், காவல்துறை உடனடியாக இந்த கடையை அகற்றணும்.
கொடுக்காதே, கொடுக்காதே, கேடு கெட்ட சாராயத்தை
இங்க எத்தனை கலவரம், இந்த டாஸ்மாக் கடையில, இந்த பார்ல எத்தனை கலவரம், எத்தனை வழக்கு இதனால நடந்திருக்கு? ஒரு வழக்காவது போதையில தான் நடந்துச்சுன்னு ஏதாவது பதியப்பட்டிருக்கா? பதியப்பட்டிருக்கா? தமிழ் திண்டுக்கலை சுத்தி நடக்கக்கூடிய பல படுகொலைகள் நிறைந்த போதையில தான் நடக்குது. குடிச்சிட்டு கள்ளத்துக்கு தலையில போடுறான். இது எங்க நடக்குது? இந்த மாவட்டத்துக்குள்ள தான் நடக்குது. போதையில தான் அந்த கொலை நடந்துச்சுன்னு ஒரு வழக்காவது பதியப்படுத்த காவல்துறையில கிடையாது. ஏன்னா அரசுக்கு பாதிப்பு வந்துடும். இந்த இந்த கொடுமையை தகர்க்கணும். அதை தான் வந்து உங்க பிள்ளைய நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். இது எச்சரிக்கை. அடுத்து தொடர்ந்தால் இதனுடைய விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். உடனடியாக இந்த இடத்துல இருந்து கடையை அகற்றணும். அது மக்களுடைய கோரிக்கை.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். seeman தம்பிகள் விடமாட்டோம், seeman தம்பிகள் விடமாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். பிரபாகரன் பிள்ளைகள் ஓய மாட்டோம், பிரபாகரன் பிள்ளைகள் ஓய மாட்டோம். விடமாட்டோம், விட மாட்டோம்.
நம்ம இந்த சைடு பல முறை மனு கொடுத்தாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸ்கூல் பிள்ளைய ரோட்டு மேலே இருக்கிறனால இந்த வழி தான் போயிட்டு வருதுங்க. எவ்வளோ ரோட்டு மேலே இருக்கனால எவ்வளோ அச்சுறுத்தல், எவ்வளோ இது பண்ணுற இந்த இப்போ இந்த நடந்த இப்போ சாதிய கலவரம் முதற்கொண்டு இந்த மது போதையினால தான் நடந்துச்சு. இந்த மது போதையினால தான். இதனால இட ஏகப்பட்ட மனு கொடுத்தாச்சு, காவல்துறைட்டையும் கொடுத்தாச்சு, இப்போ விஓ ஆஃபீஸு, தாசில்தார், பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ், இப்படி ம அப்படி பல கட்டமாக கொடுத்துருக்கோம். அப்புறம் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்திருக்கோம். வரு வரிசையாக ஒரு மக்களை வச்சுட்டே பண்ணிட்டோம். திரும்பி மாத்திரை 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 காலம் தாமதப்படுத்திக்கிட்டு இருந்தா எப்போ மாற்றுவீங்க? இன்னும் இந்த பொங்கல் வேற வருது. இந்த பொங்கல்னால இந்த பொங்கலுக்குள்ள இன்னும் எவ்வளோ கலவரங்கள் நடக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக இது வந்து எடுக்கலைன்னா, அந்த ஒரு வாரத்தில் எடுக்கலைன்னா அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உடைக்கப்படும், டாஸ்மார்க் உடைக்கப்படும். கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடைக்கப்படும்,
பன்னெண்டு முன்னாடி பன்னெண்டு மணிக்கு முன்னாடி கடை திறந்தா உடைப்போம், அதில் எந்த இதுவுமே கிடையாது.
உடைப்போம்.
இரவு பத்து மணிக்கு மேலே விற்பனை நடந்தால் உடைப்போம். இது இனிமேல் சொல்லிட்டுலாம் பயன் இல்லை.
இது பொதுமக்களுக்கு மட்டும் இடையூறானது இல்லை. இங்கே பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கும் இந்த ஒயின் ஷாப்னால பெரிய பிரச்சனை. ஏன்னா வர்ற போது அண்ணன் thambi மாதிரி வர்றாங்க, போதை ஏறினப்பனால ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கிறான், குத்திக்கிறான். அவங்கள பாதுகாக்கிறது இந்த போலீஸுக்கு தான் வேலையா? வேற குற்றங்கள்லாம் எவ்வளவோ நடக்குது, அதை பார்ப்பாங்களா? போதையில் அடிச்சுட்டு வெட்டிட்டு கிடக்கிறவங்களே அதை பாதுகாப்பாங்களா?
மணி நேர விற்பனையை தடை செய், தடை செய், கடத்தாதே, கடத்தாதே, காலத்தை கடத்தாதே, இடமாற்று, இடமாற்று, மக்களுக்கு இடையூறான டாஸ்மாக் கடையை இடமாற்று, கொடுக்காதே, கொடுக்காதே, சாராயத்தை கொடுக்காதே, கொடுக்காதே, விற்காதே, விற்காதே, விடியற் காலையில் விற்காதே, விடமாட்டோம், விடமாட்டோம், seeman தம்பிகள் விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. நாம் தமிழர் எச்சரிக்கை, நாம் தமிழர் எச்சரிக்கை. கொடுக்காதே, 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 கொடுக்காதே. மக்களுக்கு குடியை கெடுக்காதே, மக்கள் குடியை கெடுக்காதே, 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 கெடுக்காதே. மக்கள் குடியை கெடுக்காதே, மக்கள் குடியை கெடுக்காதே.